தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல வாரம். ஒரு உங்களுடைய வாய்ப்புகள் அனைத்தையுமே நீங்கள் சிந்தாமல் சிதறாமல் அதை தேவைப்படுற இடங்களில் வந்து நீங்கள் அதை உபயோகப்படுத்தி மிக நல்ல முன்னேற்றங்களை அடைகின்ற ஒரு வாரமாக இந்த வாரம் தனுசு ராசிக்கு இருக்கும். சூரியன் ரொம்ப நல்ல வலுவான அமைப்பில் இருக்கிறார். தர்மகர்மாதிபதி யோகம்னு நாங்கள் சொல்லுவோம். ஒன்பது குடையவரும் பத்து குடையவரும் வலுவாக இருக்கின்ற ஒரு அமைப்பில் வாழ்க்கையில் நல்ல சில விஷயங்கள் மட்டுமே உங்களுக்கு நடக்கும். குறிப்பாக வந்து கேரியர் தொழில் விஷயங்களில் இதுவரைக்கும் நிலை கொள்ளாதவர்கள் இந்த வாரம் அதை நிலை கொள்கிற ஒரு அமைப்பையும், வேலையில் அன்சாட்டிஸ்ஃபைடுன்னு சொல்லப்படக்கூடிய அமைப்புகளில் வந்து அனைத்தும் தீர்கின்ற ஒரு அமைப்பும் இந்த வாரம் உங்களுக்கு கண்ணெதிரே தோன்றுகின்ற ஒரு நிலைமையை நீங்கள் பார்க்க முடியும். சூரியனும் புதனும் வலுவாக இருக்க இருந்து பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொண்ட அதே நேரத்தில் பத்தில் இருக்கிற ராசிநாதன் குருவுடன் வந்து சூரியன் பரிவர்த்தனை அமைப்பில் பத்தில் இருக்கின்ற குரு பகவானோடு பத்தாம் இடத்து அதிபதியான புதன் பரிவர்த்தனையில் இருக்கின்ற ஒரு அமைப்பும் இருப்பதால் இந்த வாரம் தொழில் துறையில் நீங்கள் சாதிக்கின்ற ஒரு வாரமாக இருக்கும். இதுவரைக்கும் வேலை விஷயங்களில் உங்களை குறை சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ உங்களுடைய திறமைகளை பார்த்து மூக்கில் விரல் வைக்கும் அளவிற்கு ஒரு சில நல்ல விஷயங்களை நீங்கள் செய்து காட்டுவீர்கள். உங்கள் திறமையை நீங்களே நிரூபிப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களை உணர்ந்து கொள்வார்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி வந்து ஒரு ஜென்மச்சனி ஆரம்ப நிலைமையில இருந்தாலும் எப்போவுமே வந்து சனி பகவான் வந்து ஜென்ம எந்த ஒரு வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டின் பலனைத்தான் வந்து ஒரு நல்லபடியாகவோ கெட்டபடியாகவோ செய்வார் என்ற விதிப்படி மற்றவர்களுக்கு இருந்த ஏழரை சனியோட தாக்கங்கள் தனுசு ராசிக்கு இருக்க போவதில்லை. ஏனென்றால் தனுசு ராசிக்கு மட்டுமே அவர் குருவின் வீட்டில் வந்து அமைவார். அவருக்கு மிகவும் பிடித்த குருவின் வீட்டில் இருக்கிறனால ஏழரை சனி கொடுமைகள் வந்து ஏழரை சனி தடங்கள் வந்து தனுசு ராசிக்கு பெரிய அளவில் எதுவும் இருக்காது. ஆகவே தனுசு ராசிக்காரர்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை மட்டுமே வந்து எதிர்நோக்கி அதை பற்றி மட்டுமே யோசிக்க வேண்டிய வாரமாக இந்த வாரம் இருக்கும்.